நீங்கள் போன பிறவியில் மரணம் அடையும் பொழுது அந்த மரணத்தில் உங்களுடைய மனநிலையும் மனோபாவமும் எதிரிகளின் ஆதிக்கத்தில், துரோகிகளின் ஆதிக்கத்தில் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய மறுபிறவியில் அவர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைவராகவும் வாழ்க்கை துணைவருக்கு உதவக்கூடிய உறவுகளாகவோ தோழமைகளாகவோ நிச்சயமாக இருப்பார்கள். அதுபோக உங்களுக்கு பிடிக்காதவர்கள் உங்கள் ஏரியாவில் இருப்பார்கள், நீங்கள் வேலை பார்க்கும் நிறுவனத்தில் இருப்பார்கள், நீங்கள் இருக்கும் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு பிடித்தவர்களும் இருப்பார்கள், பிடிக்காதவர்களும் இருப்பார்கள். அந்த பிடிக்காதவர்கள் எந்த பிறவியில் துரோகிகளாக பிறப்பார்கள். இந்த பிறவி தொடர் ஒவ்வொரு பிறவியிலையும் இருந்து கொண்டே தான் இருக்கும். இந்த பிறவி தொடரை அறுத்து உங்களுடைய பிறவி புது பிறவியாக அமைய வேண்டுமானால் உங்களுடைய மரணம் நிகழ் கவனத்துடனும் மகிழ் உணர்வுடனும் நிச்சயமாக இருக்க வேண்டும். அப்படியானால் உங்களுடைய மரணத்தை நீங்கள் தேர்வு செய்தால் மட்டுமே இது சாத்தியம். மரணத்தை 60 வயதிற்கு பின்பு கௌரவமாக நீங்கள் தேர்வு செய்வதுதான் அறிவாளித்தனம்.